ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. ஆதி பராசக்தி அவள் திருநாமத்தை பாடிடுவோம். ஜோதி நிலையுடையாள் ஈஸ்வரி பாதத்தை நாடிடுவோம். ஆதி பராசக்தி அவள் திருநாமத்தை பாடிடுவோம். ஜோதி நிலையுடையாள் ஈஸ்வரி பாதத்தை நாடிடுவோம். காலையில் செங்கதிராம் உச்சி வேளையில் வெண்கதிராம். காலையில் செங்கதிராம் உச்சி வேளையில் வெண்கதிராம். மாலையில் பொன் கதிராம் ஈஸ்வரி ஓம்கார ஜோதிமயம். மாலையில் பொன் கதிராம் ஈஸ்வரி ஓம்கார ஜோதிமயம். ஆதி பராசக்தி அவள் திருநாமத்தை பாடிடுவோம். ஜோதி நிலையுடையாள் ஈஸ்வரி பாதத்தை நாடிடுவோம். தன்கதிர் சந்திரனும் வெகுண்டோடும் அந்தகார பொழுதில் கண்கள் சிமிட்டுதல் போல் ஈஸ்வரி விண்மீன் தானேயானாள். தன்கதிர் சந்திரனும் வெகுண்டோடும் அந்தகார பொழுதில் கண்கள் சிமிட்டுதல் போல் ஈஸ்வரி விண்மீன் தானேயானாள். இன்ப துன்பமெல்லாம் அவள் செய்யும் இந்திர ஜாலமடி. அன்பெனும் பாசம் கொண்டாள் ஈஸ்வரி சொன்னபடி கேட்பாள். இன்ப துன்பமெல்லாம் அவள் செய்யும் இந்திர ஜாலமடி. அன்பெனும் பாசம் கொண்டாள் ஈஸ்வரி சொன்னபடி கேட்பாள். ஆதி பராசக்தி அவள் திருநாமத்தை பாடிடுவோம். ஜோதி நிலையுடையாள் ஈஸ்வரி பாதத்தை நாடிடுவோம். துஷ்டரை சம்ஹரித்து அன்புள்ள தன் இஷ்டரை ஸ்வீகரிக்க சிங்கத்தின் மீதேறி ஈஸ்வரி சிம்மவாகினியானாள். துஷ்டரை சம்ஹரித்து அன்புள்ள தன் இஷ்டரை ஸ்வீகரிக்க சிங்கத்தின் மீதேறி ஈஸ்வரி சிம்மவாகினியானாள். சித்தம் குறை போக்க ஓடி வந்து பக்தியை தந்திடுவாள். முத்து போல் பல் தெரிய ஈஸ்வரி சிரித்தே கருணை செய்வாள். சித்தம் குறை போக்க ஓடி வந்து பக்தியை தந்திடுவாள். முத்து போல் பல் தெரிய ஈஸ்வரி சிரித்தே கருணை செய்வாள். அகிலத்தில் உள்ளதெல்லாம் அவள் திரு அன்பு பாதமன்றோ. அகங்காரத்தை ஒழித்தால் ஈஸ்வரி ஆதரவை பெறுவோம். அகிலத்தில் உள்ளதெல்லாம் அவள் திரு அன்பு பாதமன்றோ. அகங்காரத்தை ஒழித்தால் ஈஸ்வரி ஆதரவை பெறுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பரசக்தி ஆனந்த சக்தியடி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஈஸ்வரி அன்பின் உருவமடி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பரசக்தி ஆனந்த சக்தியடி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஈஸ்வரி அன்பின் உருவமடி.